ராபின்சன் குருசோ. ராபின்சன் ஒரு துணிச்சலான இளைஞன். அவனுக்கு 19 வயதான போது கடலில் பயணம் செய்ய ஒரு கப்பலில் புறப்பட்டான். கப்பல் நடுக்கடலில் இருக்கும் பொழுது ஒரு பெரும் புயல் தாக்கியது. ராபின்சன் எப்படியோ தப்பித்து கரை சேர்ந்தான். அவன் கண் திறந்த பொழுது,
குட்டிப்பயலே, நீதான் இனி என் ஒரே நண்பன் போலிருக்கிறதே. வா, இந்த இடத்தை சுற்றி பார்ப்போம். அதோ அங்கே ஒரு கப்பல் தெரிகிறதே.
ராபின்சன் கப்பலில் இருந்து உடைகள், உணவுப் பொருட்கள், துப்பாக்கி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான். பிறகு ஒரு கூடாரம் கட்டி அதில் தங்கினான். மரத்தினால் ஒரு பெரிய சிலுவை செய்து அதில் தேதி, மாதம் குறித்தான். இதுவே அவனுக்கு நாள்காட்டியாக இருந்தது. அங்கிருந்த ஆடு, முயல் போன்ற மிருகங்களும் ஆப்பிள், எலுமிச்சை பழம் போன்ற பழங்களுமே அவனுக்கு உணவானது.
இந்த பழங்களை சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டியதுதான்.
ஒரு நாள்
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
ஏதோ ஆபத்தில் இருக்கிறான் போல் இருக்கிறதே.
தன்னிடம் இருந்த துப்பாக்கியால் 2 முறை சுட்டான். சத்தம் கேட்டு அந்த மலைசாதி மக்கள் பயந்து ஓடிவிட்டனர்.
அவர்கள் ஏன் உன்னை கொல்ல நினைக்கிறார்கள்?
நாங்க மலைசாதி மக்கள். ஆனால் இந்த பிரிவை சேர்ந்தவங்க மனிதர்களே கொன்று சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டேன்.
உன் பெயர் என்ன?
எங்களுக்கெல்லாம் பெயர் கிடையாது.
அப்படி என்றால் உனக்கு நான் பெயர் வைக்கிறேன். இன்று ஃப்ரைடே. இன்றுதான் நாம் சந்தித்தோம் அல்லவா? அதனால் இனி உன்னுடைய பெயர் ஃப்ரைடே.
அன்றிலிருந்து இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ராபின்சன் ஃப்ரைடேக்கு சாப்பிடுவதற்கு சுடுவதற்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தான். இப்படியே நாட்கள் கழிந்தன. ஒரு நாள்,
அங்க பாருங்க, ஒரு கப்பல்.
என்ன கப்பலா? அதுவும் இந்த பக்கமா? ஃப்ரைடே, கவனமாக இரு.
கப்பலில் இருந்து 3 மனிதர்கள் கீழே இறங்கினர். கப்பல் தலைவரையும் மேலும் 2 பேரை கை கால் கட்டிக்கொண்டு வந்தனர்.
பணம் வைத்திருக்கும் பெட்டியின் சாவியை கொடு, இல்லனா கொன்னுடுவோம்.
நான் நினைத்தது சரிதான். திருடர்கள் கப்பலை கடத்தி இருக்கிறார்கள்.
திருடர்கள் ஓய்வு எடுக்கும் வரை காத்திருந்த ராபின்சன் அவர்கள் உட்கார்ந்ததும் அவர்களை சுட ஆரம்பித்தான். ஒரு பெரிய சண்டைக்கு பிறகு அவர்களை சுட்டுக் கொன்றான்.
ரொம்ப நன்றி. நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ராபின்சன் நடந்த எல்லாவற்றையும் சொன்னான்.
கவலைப்படாதீங்க, என்னுடைய கப்பலில் இந்த இடத்தை விட்டு போகலாம்.
கடைசியில் 28 வருடங்கள் 2 மாதம் 19 நாட்கள் கழித்து ராபின்சன் அந்த தீவை விட்டு வெளியேறினான். எல்லோரும் இங்கிலாந்து வந்தடைந்தனர். ராபின்சன் தன் நண்பன் ஃப்ரைடேயுடன் வாழ்ந்து வந்தான். பல வருடங்கள் கழித்து ராபின்சன் தன் கப்பல் பயணத்தை மீண்டும் தொடங்கினான். ஆனால் இம்முறை தனியாக அல்ல, ஃப்ரைடே கூடவே இருந்தான்.